திராவிட சூரியன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் KN Arun Nehru.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். உங்களுடைய வீக்கெண்ட் வைப் எப்படி வேணாலும் இருக்கலாம் மக்களே. எங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் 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 தான் அப்படிங்கிறாங்க. அரசியல் களத்துல தீவிரமாக களமாடி கொண்டிருப்பவங்க. அந்த அளவுக்கு அரசியல் புயலே வீசிக்கொண்டிருக்குங்க. இதுல பிரதமர் மோடியுடைய வீட்டுல விடிய விடிய ஆலோசனை நடந்திருக்குங்க. இரவு சுமார் 11 மணிக்கு தொடங்கி அதிகாலை 4 மணி வரை தொடர்ந்திருக்கு. உள்ள என்ன பேசுனாங்க, என்ன வியூகங்களை வகுத்திருக்காங்க, அதை எப்படி செயல்படுத்த போறாங்க, முக்கியமா அங்கிருந்து சவுத்துக்கும் சில கனெக்ஷன்ஸ் இருக்காமா, அதன் மூலமாக ராகுல் காந்தி அவருக்கும் சில செக்குகளும் வைக்கிறாங்களாமா. இதுல ராமநாதபுரம், வயநாடு அப்படின்னு பல விஷயங்களும் பேசப்பட்டிருக்குங்க. ஸோ சீக்ரெட் சமாச்சாரங்கள் நிறைய இருக்கு. மோடியுடைய இந்த நள்ளிரவு ஸ்கெட்ச் சக்சஸ் கொடுக்குமா? இன்னொரு பக்கம் பிரேமலதா விஜயகாந்த தங்கமணி, வேலுமணி இவங்கெல்லாம் சந்திச்சு பேசியிருக்காங்க. இப்படி தேசியம் தொட்டு இங்க நம்முடைய தமிழ்நாடு வரை எக்கச்சக்கமான பரபரப்புகள் இருக்குங்க. அதனுடைய பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பிரேமலதா டிமாண்ட், அட என்னங்க, எடப்பாடியின் ரிப்ளை. பிரேமலதா, வேலுமணி, தங்கமணி சந்திப்பு பின்னணி. முன்னாள் அமைச்சர்களான திரு SP Velumani, Thiru Thangamani, Thiru KP Anbazhagan, Thiru Benjamin இவங்க 4 பேரும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுடைய சாலிகிராம வீட்டுக்கு போயிட்டு அவங்க கிட்டே பேசியிருக்காங்க. தொடக்கத்துல 14 சீட்டு அப்படின்லாம் வந்து தேமுதிக கேட்டதாக பேசப்பட்டது. பிரேமலதா விஜயகாந்த் அவங்களே நான் அந்த அளவுக்குலாம் கேட்கல அப்படின்னு பின்னாடி சொல்லியிருந்தாங்க. இந்த முறை பார்த்தோம்னா எங்களுக்கு கணிசமான தொகுதிகள் கொடுத்தா நல்லது அப்படிங்கிற ரீதியில தான் பேச்சுவார்த்தை வந்துட்டு தொடங்கியிருக்காங்க. முக்கியமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அந்த அனுதாபமும் அதிக அளவுல பெருகி இருக்கு. இன்னும் வேகமாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற வேகமும் வந்துட்டு தொண்டர்கள்ட்ட இருக்கு. ஸோ நிச்சயமாக கூட்டணி அமைஞ்சா வெற்றிகரமானதாக மாறும் அப்படின்னு தேமுதிக பக்கம் சொல்லப்பட்டது. அந்த வகையில தேமுதிகவுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 5+1 அப்படின்னு, அதாவது 8ல இருந்து 5க்குன்னு இறங்கி வந்தாங்க. 5+1 அப்படிங்கிறத முன் வச்சாங்க. ஒன்று வந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவி, ராஜ்யசபா சீட்டு. ஆனா அதிமுக தரப்புலோ அவ்வளோ தொகுதிகள் கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறத தான் பேசியிருக்காங்க. முக்கியமாக அந்த 5 மக்களவை தொகுதி கூட ஓகே, ஆனா அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டுங்கிறது வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு கராரா மறுத்திருக்காங்க. ஆனா தேமுதிகவோ அந்த ராஜ்யசபா சீட்டு இருந்தாதான் எங்களால கூட்டணியிலேயே இணைய முடியுங்கிற ரீதியில அழுத்தமும் கொடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த ராஜ்யசபா ஒரு சீட்டு வேற யாருக்கும் இல்ல, பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்காகத்தான். ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபா சீட்டு ஒன்னே ஒண்ணுதான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்க அதையும் தேமுதிகவுக்கு கொடுத்து விடுவதா அப்படிங்கிறதா அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. அது மட்டும் இல்லாம வலிமையான பாமகவையும் கூட்டணி பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அந்த ஒரு ராஜ்யசபா சீட்ல உறுதியா இருக்காங்க. அப்ப அந்த ஒன்றை யாருக்கு கொடுப்பது அப்படிங்கிற ஒரு குழப்பமும் அதிமுகவுக்கு இருக்கு. ஸோ இதனால தான் அந்த பேச்சுவார்த்தை அப்படியே போயிருக்கு. அதை ஒட்டி தான் வெளியில வந்துட்டு எஸ்பி வேலுமணி அவர்களும் தங்கமணி அவர்களும் வந்து பேசுறப்ப கூட இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்புங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து குழு அமைத்து மறுபடியும் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல்கள் எல்லாமே அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய தரப்புக்கும் தெரிவிக்கப்பட்டது. என்னங்க இன்னமும் அதே போலவே இருந்துட்டு இருக்காங்களே, விடாப்புடியா தான் பிடிச்ச விஷயத்திலேயே உறுதியா இருக்காங்களே, என்னங்க இது அப்படின்னு அவங்க சைட்ல இருந்து ரிப்ளை வந்திருக்கிறதாக தகவல். ஸோ தொடர்ந்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையின் மூலமாகத்தான் கூட்டணிக்கு வராங்களா இல்லையாங்கிறது தெரிய வருங்க. இதுல எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக அல்லாத பாமக, தேமுதிக போன்ற வலிமையான கட்சிகளை தங்கள் பக்கம் கொண்டு வந்தால் அது நிச்சயமாக சில தொகுதிகளில் வெற்றி பெற வைக்கும் அப்படின்னு கணக்கு போடுறாரு. அதை விட அவர்கள் பாஜக பக்கம் போய்விடக் கூடாது, அது பாஜகவுடைய வாக்கு வங்கியை அதிகரித்தால், பாஜகவுக்கு வெற்றிகரமான தொகுதிகளை கொடுத்தா அது அதிமுகவுக்கு குறிப்பாக தனக்கு இன்னும் மைனஸாக போயிடும் அப்படின்னு கணக்கு போடுறாரு. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் எங்க பக்கம் வரலைனாலும் பாஜக பக்கம் போகக்கூடாதுன்னு தொடர்ந்து முயற்சிகளை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிந்த எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய மூத்த மூத்த ரத்தத்தின் ரத்தங்கள். டார்கெட் 370 ஃபர்ஸ்ட் 100 லிஸ்ட் ரிலீஸ், மோடியின் மிட் நைட் மிஷன். பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய வீட்டில் உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா, தேசிய தலைவரான திரு JP நட்டா உள்ளிட்ட முக்கியமான தலைவர்களுடனான ஒரு தீவிரமான ஆலோசனை கூட்டம் அரங்கேறினதுங்க. அதாவது இரவு சுமார் 11 மணிக்கு தொடங்கி கிட்டத்தட்ட அதிகாலை 4 மணி வரை வந்து அந்த ஆலோசனை கூட்டம் வந்து தொடர்ந்திருக்கு. வேட்பாளர்கள் தேர்வு, எப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் நம்ம வந்துட்டு தேர்தலுக்கான வியூகத்தை வகுப்பது அப்படின்னு பல விஷயங்களும் இதுல ஆலோசிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு டெல்லி சோர்சஸ் மூலமாக தகவல்கள் வருதுங்க. முக்கியமாக ஹிந்தி ஹாட் பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, மாநிலங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்தில் கூடுதலாக ஆர்வத்தை செலுத்தியிருக்காங்க. அந்த வகையில உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள்ல வேட்பாளர்கள் தேர்வு குறித்து கூடுதலாகவும் ஆலோசிக்கப்பட்டிருக்குங்க. அந்த வகையில இந்த வாரத்துடைய தொடக்கத்திலேயே, அதாவது 10ஆம் தேதிக்குள்ளார முதற்கட்ட வேட்பாளர் லிஸ்ட்டை குறைந்தது 50ல இருந்து 100 பேர் வரை வந்துட்டு வேட்பாளர் லிஸ்ட்டை நாம ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஆலோசனை ஓடி இருக்குங்க. முதல்ல நம்ம வேட்பாளர்களை அறிவிப்பதன் மூலமாக மக்களுடைய நம்பிக்கையும் நம் பக்கம் திருப்ப முடியும், வேகமாக நம்ம முன்னோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இமேஜையும் உருவாக்க முடியும் அப்படின்னு ஆலோசிச்சிருக்காங்க. இந்த முதற்கட்ட லிஸ்ட்ல பார்த்தோம்னா பிரதமர் திரு நரேந்திர மோடி, அப்புறம் திரு அமித்ஷா, இப்படி இவங்களுடைய தொகுதிகள் எல்லாமே எங்க போட்டியிட போறாங்க அப்படிங்கிற அந்த பட்டியல் வெளியாகலாம். ஸ்டார் கேண்டிடேட்டுடைய லிஸ்டாகவும் இது இருக்குங்க.
இதன் மூலமா நாம செட் பண்றது தான் ஆட்டமாகவும் இருக்கும். நம்மை துரத்தி கொண்டுதான் இந்தியா கூட்டணியை வர வேண்டியதாக இருக்கும். நல்ல ஒரு மார்ஜினை நம்ம கொடுத்தோம்னா நிச்சயமாக அவர்களால் சேஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம இறங்கி ஃபர்ஸ்ட்லயே அடிக்கணும் அப்படின்னும் ஆலோசனைகள் செய்யப்பட்டிருக்குங்க. அதுதான் டார்கெட் 370 அப்படிங்கிற அந்த இலக்கையும் வெற்றிகரமானதாகவும் மாற்றும் அப்படின்னு பேசியிருக்காங்க. இதுல 370 வேகமாக நம்ம அடையணும்னா தொடக்கத்துல இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல கூடுதல் கவனத்தை செலுத்துவோம். அதே நேரத்துல சவுத்துல நமக்கு சாதகமான தொகுதிகளுடைய பட்டியல் இருக்கு. அந்த குறிப்பான தொகுதிகளில் மட்டும் இரண்டாம் கட்டமாக கூடுதலாக களமாடுவோம். அதன் மூலமாக அங்க வெற்றிகள் கிடைத்தா அது நமக்கான போனஸ் வெற்றியாகவும் மாறும். ஸோ 370 கூட்டணிகள் மூலமாக 400, அதுக்கப்புறம் எல்லா மாநிலங்களிலும் பாஜக கூட்டணியுடைய எம்பிக்கள் இடம்பெறணும் அப்படின்னு இந்த 3 அஜெண்டாக்களை தீவிரமாக முன் வச்சிருக்காங்க. இதுல இருந்து தான் மோடி அவர்களுடைய இந்த மிஷன் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு பயணத்தை தொடர்ந்து இருக்கு அப்படிங்கிறாங்க டெல்லி தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய கமலாலயத்து சோர்சஸ். டெல்லி அரசியலை தீர்மானிக்கும் ராமநாதபுரம் பாஜக பரபரப்பும் பின்னணி கணக்கும். தங்களுடைய முதன்மையான இலக்கு வடக்குல வலுவாக இருக்கக்கூடிய இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு முடிவெடுத்திருந்தாலும் கூட சவுத்தை அப்படியே விட்டு விடவில்லை. அதுல சாதகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் பட்டியல் எடுத்திருக்காங்க. அதுல முதன்மையாக ராமநாதபுரம் தொகுதியையும் கூடுதலாகவும் கவனிக்க தொடங்கியிருக்காங்க டெல்லி பாஜக. இங்க ராமநாதபுரத்துல பார்த்தோம்னா திரு கருப்பு முருகானந்தம், மாநில நிர்வாகிகளான திரு சுப நாகராஜன், திரு குப்பு ராமு, மாவட்ட தலைவரான திரு தரணி முருகேசன், அப்புறம் இங்க பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்த ரஞ்சனி நாச்சியார் அவர்கள், அப்புறம் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவரான திரு அப்துல் கலாம் அவருடைய பேரன், இப்படி பலருமே இந்த தொகுதியை குறிவைத்து வரிசை கட்டி நிக்கிறாங்க. பலர் தங்களுடைய வேலைகளை தொகுதியில நான் தான் வேட்பாளர் அப்படின்லாம் தொடங்கி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதுல ரஞ்சனா நாச்சியார் அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களுடன் நான் அப்படின்னு ஒவ்வொரு கிராமமாக செலக்ட் பண்ணி அங்க போய் தங்கி பரப்புரையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் இந்த தொகுதி தான் தான் போட்டியிட போறோம் அப்படின்னு தீயா வேலை பார்த்துட்டு இருக்க இந்த இடத்துல தான் ராமநாதபுரத்தில் போட்டியிட போகிறார் பிரதமர் திரு மோடி அப்படின்னு அந்த டாக்கும் கூடுதலாக இப்ப மறுபடியும் வைரல் ஆகி இருக்குங்க. குறிப்பா சமீபத்துல 2 நாட்கள் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வந்துட்டு போன பிறகு இந்த பேச்சு இன்னும் கூடுதலாக்கப்பட்டிருக்கு. ஓராண்டாக ராமநாதபுரத்துல களமாட போகிறார் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நடுவுல கொஞ்சம் குறைஞ்சது. இப்ப மறுபடியும் இந்த விஷயத்தை ஏன் பூஸ்ட் பண்றாங்க? வடக்குல வெற்றி வாய்ப்புகள் இருந்தாலும் முன்பை போல லேசில் அந்த வெற்றி கிடைத்து விடாது. நிறைய தடைகளும் இருக்கு. விவசாயிகளுடைய போராட்டங்கள், இன்னொரு பக்கம் விலைவாசி ஏற்றம், அப்புறம் கடந்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றி தராதது போன தேர்தலில் சொன்னது, இப்படி நிறைய நெருக்கடிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா கூட்டணி ஆம் ஆத்மியோடு காங்கிரஸ், அப்புறம் சமாஜ்வாடி பார்ட்டி முன்னாள் முதலமைச்சரான திரு அகிலேஷ் யாதவ் ஊபி, இங்க எல்லாமே ஒரு சுமூகமாக தொகுதி உடன்பாடு செஞ்சிருக்காங்க. அங்கிருந்து தீவிரமாகவும் அவங்க களமாட தொடங்கி இருக்கிறதால அங்க டஃப் ஃபைட்டா இருக்கும். சவுத்துல ஏற்கனவே கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக கேரளா, தமிழ்நாடு இங்கெல்லாம் எதிர்நிலையில இருக்கக்கூடிய வாக்குகள். சோ இந்த ரெண்டையும் சமாளிக்க வேண்டும். பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 4,79,505 வாக்குகள் வித்தியாசத்துல அமோகமாக வெற்றி அடைந்த வாரணாசி தொகுதியில தான் மீண்டும் இந்த தேர்தலையும் களமாட வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் கூட ராமநாதபுரம் அப்படின்னு இந்த டாக்கை உருவாக்கியதற்கு பின்னாடி இந்த நெருக்கடிகளை சமாளிக்கிற விதமாக ஆன்மீக ரீதியிலான ஒரு தொடர்பை முன்வைப்பது. நீண்ட காலமாகவே காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் அயோத்திக்கும் பாரம்பரியமான ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் காசி தமிழ் சங்கத்துக்கும் அயோத்திக்கும் இங்கிருந்து மக்களையும் அழைத்து சென்றார்கள். ஸோ இந்த ஆன்மீக தொடர்பின் மூலமாக அயோத்திக்கும் ராமேஸ்வரத்துக்கும் கடவுள் ராமர் மூலமாக ஒரு அந்த தொடர்பு இருக்கு இல்லையா, அதை வைத்து தேசிய முழுக்கவே தங்களுடைய ஆன்மீக அரசியலை பதிவு செய்து அந்த வாக்காளர்களை தன்வயப்படுத்துவது. ராமேஸ்வரம் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் தொகுதியை தொடர்ந்து பேசுவதன் மூலமாக வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய தங்களுடைய வாக்கு வங்கியை திருப்திப்படுத்த முடியும். இந்த சவுத்து தொகுதியை பேசுவதன் மூலமாக இங்க வாய்ப்புகள் வருதோ இல்லையோ, ஆனா வடக்குல கூடுதல் மார்ஜின்ல வெற்றியும் கொடுக்கும் இந்த ஆன்மீக கனெக்ட் அப்படின்னு கணக்கு போறாங்க. அதனால தான் ராமநாதபுரத்திலும் பிரதமர் மோடி போட்டியிடுவார் போட்டியிடுவார் அப்படின்னு தொடர்ந்து இந்த விஷயத்தை லைம்லைட்லையும் வச்சிட்டு இருக்காங்க. இதுல திமுக கூட்டணியில பார்த்தோம்னா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் IUML அவங்க வந்துட்டு களமாடுறாங்க, ஒதுக்கிட்டாங்க. சிட்டிங் எம்பியான திரு நவாஸ்கனி தான் மறுபடியும் போட்டியிடுகிறார். அதனால இந்த பக்கம் இந்துக்கள் வாக்குகளை திருப்புவதற்காகவும் இந்த டாக்கை இன்னும் இப்ப பூஸ்டப் பண்ணிட்டு இருக்காங்க பாஜக தரப்புல. அப்ப திமுக கூட்டணிக்கும் இங்க நெருக்கடியை கொடுக்கலாம், இன்னொரு பக்கம் ஆல் இந்தியா லெவல்ல அரசியல் கனெக்டையும் உருவாக்கலாம் அப்படிங்கிறது பாஜகவுடைய டெல்லி பாஜகவுடைய ஒரு கணக்கா இருக்கு. இதை கடந்து திரு ராகுல் காந்தி அவருடைய ரூட்டுக்கு ஸ்பீடு பிரேக் போடக்கூடிய ஒரு அரசியல் கணக்கும் இருக்குங்க அப்படிங்கிறாங்க கமலாலயத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் சோர்சஸ். வயநாடு ரூட்டுக்கு லாக், கர்நாடகா தெலுங்கானா மையமிடும் ராகுல், தடை போட துடிக்கும் மோடி. ஒரு பக்கம் மீண்டும் பாஜக தான் ஆளுங்கட்சியாக வரும் அப்படின்னு பல்வேறு கருத்து கணிப்புகளும் வந்துட்டு இருக்கு. அதை முறியடிக்க தான் இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டது. ஆனாலும் அதுல எக்கச்சக்கமான முரண்கள். குறிப்பாக சவுத்தை வந்து காங்கிரஸ் நம்பிட்டு இருக்கு. அங்கேயே சில பல தடைகள் ஏற்பட்டிருக்கு. திரு ராகுல் காந்தி அவர் வெற்றி அடைந்த ஒரு தொகுதி அப்படின்னு பார்த்தோம்னா கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு. ஆனா அங்கத்தான் கூட்டணியில இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களையும் அறிவிச்சிருக்காங்க. அந்த மாநிலத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியில இருக்காங்க. அதுல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில அதனுடைய பொதுச் செயலாளரான திரு டி ராஜா, அவங்களுடைய இணையரான திருமதி ஆனி ராஜா தோழர் அவங்க வந்து போட்டியிடுவாங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்குங்க. வேட்பாளர் லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதுதான் காங்கிரஸ் கட்சிக்கு ஷாக்கோ ஷாக். ஏன்னா போன தேர்தல்லையே, நாடாளுமன்ற தேர்தல்லையே அதிக தொகுதிகளை காங்கிரஸ் வென்ற ஒரு மாநிலம்னா கேரளா. வயநாடு காங்கிரஸுடைய செல்வாக்கான தொகுதியாகவும் இருக்கு. சிட்டிங் எம்பியாகவும் அங்க ராகுல் இருக்காரு. அது மட்டும் இல்லாம கூட்டணிக்குள்ளார இருந்துகிட்டே இப்படி பண்ணலாமா அப்படின்னு சலசலப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல சிபிஐ கட்சியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவுக்கு எதிராக தேர்தலை எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்ற காங்கிரஸ் இங்க கேரளா மாநிலத்துல கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக களமாடலாமா? உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய போரை உத்தரப்பிரதேசத்துல முன்னெடுத்துட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சி. இந்திய இதய பகுதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற யூபியில பாஜகவை எதிர்ப்பது தான் ராகுல் அவருக்கும் பொருத்தமாக இருக்கும். இங்க தென்னிந்தியாவில வந்து கூட்டணி கட்சிகளான கம்யூனிஸ்ட் கட்சிகளே எதிர்க்கிறது சரியா இருக்காது, அதனால ஊபியை மையமிடட்டும் அப்படின்னும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தும் பல்வேறு முக்கிய தலைவர்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதாவது வடக்குல தான் உங்களுடைய போர் அதிகமா இருக்கு, அதுல நீங்க வெற்றி பெறுவதற்கு சவுத்துல இருந்து நாங்க சப்போர்ட் பண்றோம், ஆனா எங்க ஏரியாவுக்கே நீங்க வராதீங்க, அதை நாங்க விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கறதான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய, சவுத் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய வாதமா இருந்துட்டு இருக்குங்க. அதே நேரத்துல கடந்த தேர்தலில் திரு ராகுல் காந்தி அமேதி, வயநாடு ரெண்டு தொகுதியிலையும் நின்னாரு. ஆனா அமேதியில தோல்வியை சந்தித்தார். ஊபியில ஒரு நெருக்கடி நிலையில ராகுல் இருக்காரு. ஒருவேளை ஊபியிலேயே போட்டியிடணும் அப்படின்னா திருமதி சோனியா காந்தி வெற்றி அடைந்த ரேபரலி அந்த தொகுதியில வந்துட்டு கவனம் செலுத்துங்க அப்படின்னும் சவுத்துல இருந்தும் ராகுல் அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க இப்ப ராஜ்யசபா எம்பி ஆகிட்டாங்க இல்லையா சோனியா காந்தி அவர்கள், அதனால இந்த ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அங்கேயும் காங்கிரஸ்க்கு ஒரு நெருக்கடி இருக்கு ராகுலுக்கு. என்னன்னா ஊபி அரசியல்ல தீவிரமாக களமாடி கொண்டிருக்காங்க அவங்களுடைய சகோதரியான திருமதி பிரியங்கா காந்தி. அவங்க இந்த முறை அவங்க தாயாருடைய தொகுதியான ரேபரலியில போட்டியிட வாய்ப்பு அதிகம், அதை குறி வச்சிருக்காங்க அப்படின்னு அங்க பேசப்படுது. அப்படி இருக்க அந்த இடத்துல சகோதரனே போய் போட்டியிட முடியுமா? என்னடா இப்படி சுத்தி சுத்தி பஞ்சாயத்தா பிரச்சனையாவே இருக்கு. இந்த கூட்டணியை கட்டி எழுப்பி பாஜக கோட்டையை தகர்க்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆகிடும் போல அப்படிங்கறதான் அவருடைய மைண்ட் வாய்ஸா இருக்குமோ என்னவோ. அதனால எல்லா பக்கமும் இப்படி தடை இருக்கிறதால ஒருவேளை கேரளாவும் இல்லாம போய் அங்க ஊப்பிலையும் களமாட முடியலன்னா நம்ம சவுத்து பக்கமே திரும்புவோம். அதுல முக்கியமாக வலுவாக இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலம் இல்லையா தெலுங்கானா மாநிலம், இங்க ஏதாவது ஒரு தொகுதியில களமாடலாம் அப்படின்னு அந்த யோசனைக்கும் ராகுலுடைய தரப்பினர் வந்திருக்காங்க. மேல்மட்ட தலைவர்கள்ட்ட இருந்து தகவல்களும் வந்துகிட்டு இருக்குங்க அப்படிங்கிறாங்க காங்கிரஸ் கட்சியோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய அரசியல் திறனாய்வாளர்கள் சோர்சஸ். இந்த இடத்துல தாங்க அப்படியே நம்ம பேக் டு அந்த முந்தைய செக்மெண்ட். பிரதமர் திரு நரேந்திர மோடி அவங்களுடைய டீமு, ராகுல் காந்தி அவர்களுடைய டீம் சவுத்தை குறிவைப்பதால அந்த சவுத்துலயும் அவங்களுக்கு இந்த முறை தோல்வியை கொடுக்கணும் அப்படின்னு கூடுதலா இங்க மையமிட தொடங்கியிருக்காங்க. ராகுல் அவருடைய லிஸ்ட்ல இந்த கர்நாடகா, தெலுங்கானா இல்லைன்னா மூன்றாவது ஆப்ஷனாக தமிழ்நாடும் இடம் பிடிச்சிருக்குங்க. இங்கிருந்து ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிடலான்ட்டு. ஸோ ராகுல் தமிழ்நாட்டில் களம் பதிப்பதற்கு முன்பாகவே அவருக்கு ஒரு செக் வைக்கும் விதமாகத்தான் ராமநாதபுரத்தில் பிரதமர் மோடி களமாடுகிறார் அப்படிங்கிற டாக்கை மறுபடியும் வைரல் ஆக்கியிருக்காங்க. அடிக்கடி பதிலடிக்கு பதிலடி அப்படின்னு ஒரு அரசியல் கணக்கு போட்டிருக்காங்க. ஆக மொத்தத்துல அரசியலை பொறுத்த வரைக்கும் எதிரெதிராக களமாடுபவர்களுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப தங்களுடைய நகர்வுகள் மாறிக்கொண்டே இருக்கும். அவங்க வேகமாக முன்னெடுத்தா இவங்க விவேகமாக நடை போடுவாங்க, இவங்க வேகமாக முன்னெடுத்தா அவங்க விவேகமாக மாறுவாங்க. இப்படி அரசியல் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத ஒரு வார் தாங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. பிரபலமான பாடகர் புரட்சியாளர் பாப் மெர்லி அவர் ஒன்று சொல்லுவாருங்க அடிக்கடி, உண்மையான நண்பர்கள் நட்சத்திரங்களை போல, அவங்கள நீங்க எப்ப கண்டறிய முடியும்னா உங்களை சுற்றி இருள் சூழ்ந்து இருக்கும் பொழுது அவங்கள நீங்க கண்டறியலாம் அப்படிங்குவாரு.
அரசியல்ல ஒவ்வொருத்தரும் கணக்கு போட்டு தான் தங்களுடைய ஆட்டத்தை தொடங்கியிருக்காங்க. அங்கும் நிறைய இருள்கள் சூழ்ந்திருக்கு. நட்சத்திரங்களாக நண்பர்கள் வருவார்கள் அப்படின்னும் கணக்கிட்டு காத்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில ஆட்டம் முன்பை விட அனலை வீசிக்கொண்டிருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
40ஐயும் நம் வசமாக்குவோம், இந்த நாட்டையே ஸ்டாலினிசம் ஆக்குவோம் என்று அன்புடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிற்கு தன் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் KN Arun Nehru.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.